virudhunagar மாவட்டம் சாத்தூரில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டது உள்ளது. தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்றின் 2வது அலை நாளுக்கு நாள் வேகமாக பரவி வருகிறது. அதனை தடுக்க தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் virudhunagar மாவட்டம் சாத்தூரில் கொரோனா நோய் தொற்று பரவல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அதனை தடுக்க நகராட்சி நிர்வாகம் பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சாத்தூரில் மாரியம்மன் கோயில் தெருவில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 வயது குழந்தை உட்பட 4 பேருக்கு இன்று கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட 4 பேரையும் நகராட்சி நிர்வாகம் அவர்களின் வீடுகளில் தனிமைப்படுத்தி உள்ளனர். மேலும் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டதை அடுத்த மாரியம்மன் கோயில் தெருவில் உள்ள 6 வீடுகளில் சுற்றி நகராட்சி நிர்வாகம் சார்பில் சீல் வைக்கப்பட்டு பின்னர் கிருமி நாசினி தெளிக்கப்பட்டு சுத்தம் செய்தனர்.
என்ன சொல்ல வராங்கன்னா, சரியா, நான் மழை நீர் போது.